அனைவருக்கும் வணக்கம். இந்த மாத கொடுப்பனவு வங்கி கணக்குக்கு எப்போது வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது, அதாவது வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா, இதை எப்போது நாங்கள் பெறலாம் என்ற ஏக்கத்துடன் நீங்கள் இருப்பீர்கள். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களும் இதற்கு அடுத்ததாக இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் வந்தவர்கள் தங்களுடைய வங்கி கணக்கை எப்போது திறப்பது, எங்கிருந்து அந்த வங்கி கணக்குக்கான திறப்பது சம்பந்தமான கடிதத்தை பெறுவது, எவ்வாறு திறப்பது, புதிய நடைமுறைகள் என்ன மாதிரி என்று சொல்லி எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இது சம்பந்தமான இன்னொரு விளக்கத்தையும் இந்த ரெண்டு விளக்கம் சம்பந்தமான பூரணமான இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமான விளக்கங்களாகத்தான் இந்த காணொலி அமையப் போகின்றது. இந்த காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் நாங்கள் 8ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவுகள் எப்போது என்று பார்ப்போம். 8ஆம் மாதத்திற்கான கொடுப்பனவு அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அஸ்வெசும கணக்கில் ஏற்கனவே வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. 8ஆம் மாதம் 6ஆம் தேதி இந்த அஸ்வெசும கணக்குக்கான கணக்கில் உங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. அந்த வழமை போல, அதாவது ஏற்கனவே நீங்கள் முன்னைய காலங்களைப் போல மாத இறுதியில் நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. இந்த 8ஆம் மாதமும் இதே போல தான் உங்களுக்கு மாத இறுதியில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் நீங்கள் 20, 22, 23, 24, 25ஆம் தேதிகளில் வங்கி கணக்குகளில் நீங்கள் சென்று உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றிருப்பீர்கள். அதே போல தான் இந்த முறையும் மாதத்தினுடைய இறுதி வாரங்களில் நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் நேரடியாக வங்கிகளில் போய் பணத்தை பெறாமல் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றதா என்பதை செக் பண்ணி போட்டு போங்கள். அப்படி நீங்கள் வைப்பில் இடப்பட்டிருந்தால் இம்மாத இறுதிக்குள்ளே அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எப்போது எடுக்கலாம் என்று சொல்லி நீங்கள் குழம்ப தேவையில்லை. அஸ்வெசும கணக்கில் உங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தால், அதாவது வங்கிகளிலே அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தால் இம்மாத இறுதிக்குள்ளே நீங்கள் அதை எடுக்கலாம். அது சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை. இதற்கு அடுத்ததாக எல்லோரும் நீங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியல் வந்தவர்கள் வங்கிக் கணக்கை எவ்வாறு திறப்பது, அதன் நடைமுறைகள் என்ன மாதிரி, புதிய நடைமுறைகள் ஏதாவது இருக்கின்றதா, எப்போது வங்கிக் கணக்கை திறப்பது, அதற்கான கடிதத்தை எங்கே பெற வேண்டும் என்பது சம்பந்தமாக நிறைய சந்தேகங்களுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது தொடர்பான புதிய விடயங்கள் பல எம்மிடம் இருக்கின்றன. மேன்முறையீடு செய்தவர்கள், அதாவது ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் பெயர் வந்தவர்கள், பெயர் வராதவர்கள், மேன்முறையீடு செய்தவர்கள் இதனூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் மற்றும் எந்தவித ஆட்சேபனைகளும் இல்லாமல் நேரடியாக இரண்டாம் கட்ட பெயர் பட்டியலில் பெயர் வந்தவர்கள் உங்களுடைய வங்கிக் கணக்கை நீங்கள் திறக்க முடியும். இதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கின்ற உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு நீங்கள் முதலில் அங்கு செல்ல வேண்டும். அங்கு உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நலன்புரி கிளைகளில் அந்த உத்தியோகத்தர்களை போய் சந்தித்து உங்களுடைய பெயர்கள் வந்திருப்பதை உறுதிப்படுத்தி உங்களுடைய பெயரை சரிபார்த்து அதன் பின்பு வங்கிக் கணக்கை திறப்பது தொடர்பான கடிதத்தை அந்த உத்தியோகத்தர்களிடம் இருந்து நீங்கள் பெற முடியும். இந்த கடிதத்தினூடாக நீங்கள் உங்களுடைய வங்கிக் கணக்கை வங்கிகளில் சென்று திறக்க முடியும். ஆனால் இந்த முறை புதிய பல நடைமுறைகள் நெறிப்படுத்தப்படுகின்றன. தேசிய அடையாள அட்டை முக்கியம் கொடுத்து வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். ஓராம் கட்டத்தில் அவ்வாறு தேசிய அடையாள அட்டை முக்கியத்துவம் பெறவில்லை என்று சொல்கின்றார்கள். வங்கிக் கணக்கை நீங்கள் திறக்கின்ற போது உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இந்த முறை முக்கியம் பெறுகின்றது. நீங்கள் கண்டபடி எல்லா வங்கிகளிலும் வங்கிக் கணக்கை திறக்க முடியாது. நீங்கள் உங்களுடைய கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட அல்லது நலன்புரிகள் கிளையில் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்ட குறித்த 4 வங்கிகளில் மட்டும்தான் இந்த வங்கி கணக்கை திறக்க முடியும். இலங்கை வங்கி, மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, பிரதேச அபிவிருத்தி வங்கி என்று சொல்லி இந்த 4 வங்கிகளில் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய கணக்கை அஸ்வெசும பெறுவதற்கான அஸ்வெசும கொடுப்பனவுக்காக நீங்கள் திறக்க முடியும். இந்த ரெண்டாம் கட்ட அஸ்வெசும கணக்கை நீங்கள் இந்த 4 வங்கிகளில் மட்டும்தான் திறக்க முடியும். உங்களுக்கு உங்களுடைய பிரதேசத்துக்கு உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் செய்யக்கூடியதற்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த 4இல் ஏதாவது ஒரு வங்கியில் நீங்கள் உங்களுடைய அஸ்வெசும கணக்கை திறக்க முடியும். இந்த கணக்கை திறக்கின்ற போது நீங்கள் ஆரம்ப வைப்பு எதனையும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் வங்கிகளில் வைப்பு செய்ய வங்கிகளில் நீங்கள் ஒரு புத்தகத்தை திறக்கின்ற போது 500 ரூபாயோ அல்லது 1000 ரூபாயோ கொடுத்து ஆரம்ப வைப்பாக கொடுத்து தான் திறக்க வேண்டும். ஆனால் இந்த முறை பிரதேச செயலகத்திலிருந்து பெற்ற கடிதத்தை காட்டி நீங்கள் எந்தவித முற்கொடுப்புகளும் இல்லாமல் முதற் கொடுப்புகளும் இல்லாமல் இந்த புத்தகத்தை திறக்க முடியும். இன்னொரு விடயம், பயனாளி தன்னுடைய சொந்த பெயரில் திறக்க முடியாது விட்டாலும் இன்னொரு உறவு சம்பந்தமான பயனாளியின் பெயரை, அதாவது அந்த குறித்த பயனாளி குறிப்பிடப்படுகின்ற உறவினரின் பெயரை வைத்து ஜாயிண்ட் அக்கவுண்ட் என்று சொல்வார்கள், இணைப்பு கணக்கை திறக்க முடியும். வங்கி கணக்கை திறந்த பின்பு மீண்டும் நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த வங்கி கணக்கு வங்கியில் உங்களுக்கு குறித்த ஒரு வங்கியில் வங்கி கணக்கை திறந்த பின்பு அஸ்வெசும வங்கி கணக்கு புத்தகத்தை தருவார்கள். அந்த புத்தகத்தினுடைய முகப்பை பிரதி செய்து, அதாவது போட்டோ காப்பி செய்து அந்த பிரதியை மீண்டும் பிரதேச செயலகத்திற்கு சென்று நலன்புரி கிளைகளின் அதற்குரிய உத்தியோகத்தரிடம் ஒப்படைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் ஒப்படைக்கின்ற போதுதான் உங்களுடைய கணக்கு இலக்கம் அங்கே ஆக்டிவ் ஆகும். அந்த கணக்கு இலக்கத்துக்குத்தான் தேசிய நலன்புரிகள் சபை மாதாந்த கொடுப்பனவுகளை உங்களுக்கு வழங்க வைப்பில் இடுவார்கள். அப்போது நீங்கள் எடுக்க இலகுவாக இருக்கும். ரெண்டாம் கட்டத்தில் வங்கி கணக்கை நீங்கள் ஓப்பன் பண்ண வங்கி கணக்கை நீங்கள் திறந்த பின்பு எல்லா வேலைகளும் செய்த போதும் ஓராவது மாத கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் என்ற விவரங்கள் இதுவரை எமக்கு கிடைக்கவில்லை. அந்த விவரங்கள் எமக்கு கிடைத்ததும் அதனை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கும்.